இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இந்த பைத்துல் மக்திஸ் உட்பட அதை மையமாக வைத்து இந்த ஷாம் பிரதேசத்தை பற்றி போற்றி புகழ்ந்து அல்லாஹ் தஆலா 5 இடங்களை சொல்லியிருக்கின்றார். அந்த 5 இடங்கள்லையும் அல்லாஹ் அந்த இடத்துக்கு பரக்கத் பொருந்திய பூமி, அல் முபாரகா, முபாரகா அருள் பாலிக்கப்பட்ட பூமி, அருள் பாலிக்கப்பட்ட பிரதேசம் என்று தான் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அதில் முதலாவது குர்ஆன் வசனம் நாங்கள் எடுத்துக்கொண்டால், அதாவது சூரத்து ஆராஃப்ல 137 வசனம், வௌரஸ்னா அல்லதீன கானு யுஸ்தலாஃபூன ஃபில் அர்த், இந்த பூமியில பலவீனப்பட்டு அங்கேயும் இங்கும் அடிந்து கொண்டிருந்த அந்த கூட்டத்தை நாங்கள் என்ன செஞ்சோம், அவர்களுக்கு நாங்கள் அதாவது அனந்தரமா ஆக்கினோம். மஷாரிக்கல் அர்தி வ மகாரிபஹா அல்லத்தி கானத், அதாவது இந்த பூமியில கிழக்கையும் மேற்கையும் நாங்கள் ஆக்கி, எப்படிப்பட்ட அந்த கிழக்கும் மேற்கும் தெரியுமா? யுபாரக் ஃபீஹா, அதுல பரக்கத் செய்யப்பட்ட பூமிக்கு அந்த கூட்டத்தை அங்கேயும் இங்கே அடிந்து கொண்டிருந்த கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்தோம், அவர்களுக்கு அதை அனந்தரமாக நான் கொடுத்தோம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் ஆராஃப் 137 வசனம். இது யாரை சொல்றான்னு சொன்னா, அதாவது பனூ இஸ்ராயீல் ஆகிய அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கூட்டம். அவங்க அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட பெரும் பாடுபட்டு அந்த ஃபிரௌனிலிருந்து பாதுகாத்து ஃபிரௌனை அழிக்கப்பட்டு கடல்ல மூழ்கடிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அவங்க எங்க வாரவோ இந்த அதாவது பைத்துல் மக்திஸ் பகுதிக்கு வாராங்க. அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே அதாவது இன்னொரு வசனத்துல அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யா கௌமி இதுகுலுல் அர்லல் முகத்தஸா அல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருக்கின்ற மகத்துவம் மிக்க அந்த பூமிக்கு என்னுடைய கூட்டத்தாரை நீங்க நுழைங்கோண்டு அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை கூட்டத்தை பார்த்து பனு இஸ்ராயீல் பார்த்து சொல்றான். எப்ப அவ்வளவு எல்லாம் பட்டு பாடமெல்லாம் படிச்சு வார கூட்டத்துக்கு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரீன், அங்க என்ன பெரிய பலம் உள்ள ஆக்கடிக்கிறாங்க, அவங்கள நீங்க வெளியேற்றும் வரைக்கும் நாங்க நுழைய மாட்டோம். அங்கதான் அங்க வச்சு அவங்க சொன்னாங்க, இது அந்த வரப்புக ஃபகாத்திலா இன்னஹா ஹுனா காயிதுன், நீங்களும் உங்க ரப்பும் போய் யுத்தம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், இப்ப எங்களுக்கு யுத்தங்களுக்கு வரையலாம்னு சொல்லி அவ்வளவு பாடம் படிச்சு ஃபிரௌனுக்கு பாதுகாக்கப்பட்ட வந்த அந்த பனு இஸ்ராயல் யூதர்கள் அப்படித்தான் சொன்னாங்க. அதுக்கு அல்லாஹ் தஆலா அவங்க கொடுத்த தண்டனை என்னது, அப்படியே அந்த பகுதியில் அவங்க 40 வருஷமா தடமாறி திரிஞ்சு கொண்டிருந்தாங்க. அவங்க நடந்துட்டு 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 போவாங்க, நடக்க நடக்க விலங்கு பார்த்தா அதை எடுத்துடலாம், தடமாறி தீக்கிறான் ஒரு 40 வருஷ காலம். அந்த 40 வருஷத்துக்குள்ள ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தாகிறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வஃபாத்தானே அல்லாஹ் தஆலா ஒரு கேள்வி, ஒரு வேண்டுகோள் கேட்டான், யா அல்லாஹ் என்னை இப்பயே எடுத்துடாம எனக்கு கொஞ்சம் டைம் தா, அதாவது பைத்துல் மக்திஸ் கிட்ட, அதாவது பிமசாஃபத்தி ரம்யத்தின் பிஹஜர், கல் எறிஞ்சா பைத்துல் மக்திஸ் பைத்து விழுகிற அளவுக்கு என்ன கிட்ட வாக்க என்ன உயிர் எடுத்துட்டு அது போதும். உண்மை நுழையல்ல, நுழைய தயாரில்லை இவங்க. அந்த நிலைமையே அவங்களுக்கு அஜல் வருது, அவங்களோட முடிவு. சுபஹானல்லாஹ். அப்ப பைத்துல் மக்திஸ் கிட்ட தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தாகிறாங்க. அவங்களோட கூட்டத்தோட அவங்களுக்கு பைத்துல் மக்திஸை வெற்றி கொள்ள கிடைக்கல. ஆனா அவங்களுக்கு பின்னா வந்த யூஷான்னு சொல்லக்கூடிய அவங்களோட சீடராக இருந்த நபியா அல்லாஹ் தஆலா ஆக்கிய அந்த சீடர் யூஷா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட சேர்ந்து தான் கடைசியாக ஏழாம் ஆண்டில் அந்த பனு இஸ்ராயேல் அவங்க தண்டனை அனுபவித்ததுக்கு பின்னால அந்த மண்ணு சல்வாலம் அவங்களுக்கு அங்கதான் இறங்கினது. அந்த 40 வருஷத்துக்குள்ளதான் இல்லை முடிச்சு கொண்டு அந்த பைத்துல் மக்திஸ் நுழைஞ்சான். அப்ப இதைத்தான் அல்லாஹ் தஆலா அங்க சுட்டி காட்டி சொல்லும் போது வௌரஸ்ன அல்லதீன கானு யுஸ்தலாஃபூன ஃபில் அர்தி மஷாரிகல் மக்ரிப் மஷாரிகல் அர்தி வ மகாரிபஹா. அதாவது இந்த கிழக்கு, அந்த பூமியுடைய கிழக்கு மேற்கு அனைத்தையும் அவர்களுக்கு அந்த பரக்கத்து பொருந்திய அந்த பூமியை நாங்கள் அவங்களுக்கு வராசத்தாக கொடுத்தோம் நல்லா சொல்றாங்க. இதே தான் விஷயத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மிஅராஜ் அந்த இஸ்ரால இரா கட பயணத்தை கொண்டு போன அந்த நேரத்தை பற்றி சொல்லும்போது சூரத் இஸ்ரால முதல் வசனம் சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜித் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜித் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு. அந்த ஹரம் மக்கா ஹரத்திலிருந்து தனது அடியான அந்த அல்லாஹ் இரா நடாத்தி செல்கிறான். இங்க வரைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எப்படிப்பட்டது? அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ உள்ள பகுதியை நாங்கள் பரக்கச் செஞ்சிக்கிறோம், அந்த பூமிக்கு நாங்கள் எடுத்துட்டு போனோம். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த மேராஜ் பயணத்துல வச்சு அல்லாஹ் தஆலா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இஸ்ரா அந்த பயணத்தை அதில் உட்புகுத்தி, அவசியமே கிடையாது, உட்புகுத்தி அந்த ஹரம் மக்கி ஹரம் மக்கியிலிருந்து அன்றைக்கு மதீனா இருக்க இல்லை, அப்போ அக்ஸாவுக்கு போய் அங்க பெரும் நிகழ்வுகளை தெரியும். அவர் நபிமார்களை வைத்து ரசூலை தொழுவிக்கிறார்கள். அந்த தலைமத்துவத்தை அவர்கள் ஏற்றதுக்கு பின்னால் அங்கிருந்து மேராஜ் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த பூமியை அல்லாஹ் சொல்லும் போது பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜித் அக்ஸா சூழ உள்ள முழு ஷாம் தேசமும் அவர்கள் உள்ளடங்குகின்றது என்பதை இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் தஃசீர்ல சொல்கிறார்கள். அதே போன்று நான் அதற்கு பார்க்கின்றோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த பகுதி ஒரு முக்கியமான நபராக நாம் பார்க்கிறோம். அவர் அந்த ஈஜிப்ட் ஈராக்ல அங்க அவருடைய கூட்டத்தால சோதிக்கப்பட்டு கடைசியில நெருப்பு எட்டு அதிலே தப்பினதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவங்களை வாராது பிஹி கைதன், அவர்கள் அந்த இப்ராஹிமை வச்சு சூழ்ச்சி செய்து அவர் அப்படி அழிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணினார்கள். அங்கிருந்து நாங்க அவங்களை நாங்கள் காப்பாற்றினோம். அவர்களை கை செய்யப்படும் அளவுக்கு மிகவும் அதாவது தண்டிக்கப்பட்ட ஆக்கிவிட்டு அங்கிருந்து ஃபனஜ்ஜினா வலூத்தன் இலல் அர்தில் லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன், அங்கிருந்து அந்த ஈராக்கிலிருந்து நான் அந்த நஜ்ஜைனாஹு அந்த இப்ராஹிமை காப்பாற்றினோம். வலூத்தன் அவரோடு சேர்ந்து தன்னுடைய யாரு சகோதரன் மகன் லூத் அவங்க பின்னால நபியாக்கப்பட்டாங்க தானே. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய மனைவி சாராவும் அதே போல தன்னுடைய சகோதரனுடைய மகன் லூத், இந்த மூணு பேரும் தான் ஹிஜ்ரத் பண்றாங்க. எங்கிருந்து? ஈராக்கிலிருந்து அந்த பைத்துல் மக்திஸ் பகுதி. மனஜ்ஜைனா வலூத்தன் இலல் அர்தில் லதி பாரக்னா ஃபீஹா லில் ஆலமீன், உலகத்தாருக்காக நாங்கள் அதை பரக்கத் பொருந்திய ஆக்கினோமே, அந்த பூமிக்கு நாங்கள் அவளை காப்பாற்றி செல்ல வைத்தோம். யார்? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் அதே அம்பியா, சூரத்துல் அம்பியால 71வது வசனம், 71வது வசனம், 71வது வசனத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த இடத்துல பாருங்க, அதாவது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் தஆலா லில் ஆலமீன், அவங்களுக்கு மட்டும் அல்ல, ஷாம் வாசிகளுக்கு மட்டும், அங்க குடியிருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லல, முழு உலகத்தாருக்கும் கியாமம் வரையில இந்த பைத்துல் மக்திஸும் அந்த அதை சூழ உள்ள அந்த பிலாது ஷாம் சொல்லக்கூடிய ஷாம் பகுதியும் அவர்களுக்கு பரக்கத்து பொருந்திய நாங்கள் ஆக்கிறோமே, அந்த பூமிக்கு நாங்கள் அவரை இட்டு சென்றோம், கூட்டி சென்றோம் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் வசனம் குறிப்பிட்டு. இது மூணாவது வசனம். நாலாவது வசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல வந்த அந்த எங்களுக்கு தெரியும் உலகத்தை ஆண்ட அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் சார் பற்றி அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் போது அவர்களுக்கு பல விஷயங்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தாங்க தானே. அது ஒன்றுதான் காத்து. வலி சுலைமான ரிஹ ஆசிஃபத்தன் தஜ்ரீ பி அம்ரிஹி இலல் அர்லதி பாரக்னா ஃபீஹா. பாருங்க, அதாவது நாம் அந்த சுலைமானுக்கு மிக வேகமாக வீசக்கூடிய காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். தஜ்ரீ பி அம்ரிஹி, அது எனது அவருடைய கட்டளைப்படி அவர் எங்க போறதுக்கு விரும்புகிறாரோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அந்த காத்து மூலமாக நாம் அவரை இந்த பரக்கத்து பொருந்திய பூமிக்கு கொண்டு போய் சேர்த்தோம் என்று சொல்லி அல்லாஹ் தாலா அந்த இடத்தையும் பரக்கத்து பொருந்திய பூமி என்று அல்லாஹ் தாலா அந்த இடத்தையும் குறிப்பிட்டிருக்கிறான். இது அல்லாஹ் சூரத்துல் அம்பியால 89வது வசனம், 81வது வசனத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்ற விஷயம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நமக்கு தெரியும் சூரத்து சபா நாங்கள் குர்ஆன்ல பார்க்கிறோம் அத்தியாயம். அதில் அந்த சபா வாசிகள் உலகத்துல மிகவும் எனது எல்லா நியமத்துக்களையும் பெற்று பாக்கியங்களையும் பெற்று உலகத்துல மிகவும் ஆடம்பரமாக வாழ்ந்த ஒரு சமூகம் பல்கீஸ் அரசு எங்களுக்கு தெரியும். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தோட வாழ்க்கையோடு சம்பந்தப்படுகின்ற அந்த பல்கீஸ் அவங்களும் அந்த சபா அந்த அந்த பூமியை அந்த நாட்டை சேர்ந்தவங்க தான். அந்த சபா பற்றி அல்லாஹ் குர்ஆன் அந்த சூரத்து சபால சொல்லும் போது பல்தத்துன் தொய்யிபா வரப்புன் கஃபூர், மனமார்ந்த ஊரு, அவ எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய அருள்மிக்க ரப்பும் அவங்களுக்கு ரப்பா இருக்கிற நிலைமையில அவ்வளவு பாக்கியத்தோட வாழலாம். அந்த இடத்தை பற்றி அல்லாஹ் தாலா அவங்க அதை பற்றி சொல்லும் போது வஜஅல்னா பைனஹும் வபைனல் குரல்லதி பாரக்னா ஃபீஹா குரன் லாஹிரா. அந்த சபா அந்த ஊர்ல வாழக்கூடிய பாக்கியங்களோடு வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அவங்க இருக்கிற அந்த யமன், அந்த சபா இருக்கிற யமன்ல சனா அந்த இந்த தலைநகரம் அதுக்கு அண்மித்த பகுதியில் தான் அந்த சபா அந்த பகுதி இருந்த. அங்கிருந்து நாங்கள் அவங்களுக்கு ஆகினோம் பைனஹும் வபைன குரல்லதி பாரக்னா ஃபீஹா, நாங்கள் அந்த பரக்கத்து செய்திருக்கின்ற பூமி அந்த கிராமங்கள் இருக்கின்றதே அந்த கிராமத்துக்கும் அவங்களுக்கும் இடையில குரன் லாஹிரா, குரன் லாஹிரா சில அதாவது வேற வேற அவங்களுக்கு பார்த்து அழகாக வழங்கக்கூடிய ஊர்களை நாங்கள் ஆக்கினோம். எங்க சபாலிருந்து பைத்துல் மக்திஸ் அங்க குரல் அல்லத்தி பாரக்னா ஃபீஹா குரன் லாஹிரா, குரன் லாஹிரா. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா வஜஅல்னா ஸைர, அவங்களுக்கு இடையில நாங்கள் என்ன செஞ்சோம், வகத்தர்னா ஸைர கத்தர்னா ஃபீஹா ஸைர, அந்த ஊர்களுக்கு மத்தியில அவங்க நடந்து போறதுக்குரிய வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தினோம். அப்ப அதாவது உதாரணத்துக்கு இப்ப காலையில் கொழும்பு போறோம்னா எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் அடுத்தடுத்து இருக்குது தானே. எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. போகிற வழியில எதையும் செஞ்சு கொண்டு நிப்பட்டலாம், சாப்பிட்றதுக்கு, குடிக்கிறதுக்கு, எங்களை ஏனைய தேவைகளுக்கு, வாகனத்துக்கு பெட்ரோல் அடிச்சு கொள்ளுண்டா எல்லாத்துக்கும் வசதி. ஆனால் சில பகுதி எங்களுக்கு தெரியும், ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர் போனால் பெரிய ஒரு பாதி போகணும், ஒரு வசதியும் வீக்காது. அல்லாஹ் தாலா இங்கே அவங்களோட நியமத்தை சொல்லும் போது இந்த யாராவது இந்த பைத்து சபா அந்த ஊர்ல இருந்து அந்த பைத்துல் மக்கத்துன்னு சொல்லக்கூடிய பரக்கத்து பொருந்து ஊருக்கு அவங்க போறதா இருந்தா இடையிலே நாங்கள் அவங்களுக்கு அழகான ஊர்களை அமைச்சிக்கிறோம், எல்லா வசதியும் கொண்டு வரும். வக்கத்தன்னை செய்கிற அவைகள் கிடையாது, அவைகள் ஊடாக அழகாக வசதியாக அவங்களுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் ஆக்கினோம். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க செஞ்சேன்னா அது ஒன்றையும் அவங்க ஏற்றுக்கொள்ளல. அதுக்கு மறுப்பு வாழ்க்கை தான் அவங்க வாழ்ந்தாங்க, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கடைசியாக நாங்கள் அவங்கள என்ன செஞ்சோம், அதாவது தண்டனை கொடுத்து அழிச்சோம். நல்லா போறான்னு சொல்றோம். அப்போ அந்த சபாவாசிகளுக்கு அல்லாஹ் தாலா செஞ்ச பாக்கியத்தை சொல்லும் போதும் யமனில் இருந்து அவளுக்கு அந்த பரக்கத்து பொருந்தி அந்த பூமியாய ஷாமுக்கு செல்வதற்கு வசதியான இடைக்கடை அவன் ரெண்டு அழகா போறதுக்குரிய வசதியான ஊர்களோடு நாங்கள் ரோட்டையும் அமைச்சு கொடுத்தோம் நல்லா தர சொல்றாங்க. சுபஹானங்களுக்கு தெரியும் சபாவாசி பத்தி குர்ஆன் வருது, ஜன்னத்தான் அன்யமீனி வஷிமால். அந்த ஊர்ல ரெண்டு பக்கம் அழகான தோப்பு, பழங்கனிகளை கொண்ட தோப்பு, வலதிலேயும் இடதிலேயும். எந்த அளவுக்கு சொன்னா தஃசீர் உலமாக்கள் சொல்றாங்க வந்து ஒரு பெண் தனது கூடைய தலையில வச்சு கொண்டு போனா அந்த அடுத்த கோணத்துக்கு போகும்போது அந்த மரங்கள்லேருந்து விழுகிற கனிகள் மூலமே கூட நிரம்பிடுமா. எந்த ஒரு காயை பிக்க வேண்டிய அவசியமோ புறக்கி எடுக்க வேண்டிய அவசியமோ கிடையாது, தானாக நிரம்பிடும். அவ்வளவுக்கு பாக்கியத்தை அவளுக்கு கொடுத்திருந்தான் சொல்லி சொல்றாங்க. அந்த ஊர்ல எந்த விதமான கொசு, நெலும்பு, பூஜு எதுவுமே இருக்காது. அப்படியான ஊர் பல்தத்தும் தொய்யிபான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பாக்கியத்தை சொல்லும் போதும் இந்த பைத்து மக்ஸ் தான் சொல்லிக்கிறான். பாரக்னா ஃபீஹா, பரக்கத் செஞ்சு அந்த ஊருக்கு நாங்கள் போகிறதுக்கு வசதி செஞ்சு கொடுத்தோம், பாக்கியமா சொல்லிக்கிறான். சூரத்து ஈலாஃபி குறைஷில் குறைஷிலுக்கு அல்லாஹ் தஆலா செஞ்ச பாக்கியம் சொன்னான் தானே. ரசூலுல்லாஹ்வுக்கு அப்படியெல்லாம் அதாவது அநியாயம் செஞ்சு கொண்டு மக்கால பெரும் அட்டூழியங்களை பண்ணி ரசூலுல்லாஹ்வுக்கு எல்லா விதத்தையும் தொந்தரவு செஞ்சு அந்த குறைஷில் பார்த்து அல்லாஹ் என்ன கேட்கல, ஈலாஃபி குறைஷ் ஈலாஃபி ரஹலத்த ஷிதாஇ வஸ்ஸைஃப். அவங்களுக்கு என்னது மாரி காலத்திலையும் அதே மாதிரி கோடை காலத்திலையும் அழகான பயணங்கள் உண்டாக்கி ரெண்டு காலத்தையும் அவங்களுக்கு வேற எந்த வளமும் அவங்களோட நாட்டில் மக்கால இல்லை. அவங்களுக்கு ஒரே வளம் என்ன, அவங்களுக்கு ஒரே வாய்ப்பு ரிசுக்குக்கு வியாபாரம். அப்போ கோடை காலத்தில் யமனுக்கு போகிறதுக்கும் மாரி காலத்தில் அதாவது வின்டர் காலத்தில் ஷாமுக்கு போய் அழகாக அவங்களோட தொழில்களை செஞ்சு சம்பாதிச்சு வரக்கூடிய பாக்கியத்தை ஆக்கி கொடுத்தோம். எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு தான் இவர் இந்த அநியாயத்தை செய்கிறார்னு அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அப்போ அங்கேயும் அல்லாஹ் தஆலா ஷாமுக்கு பேத்து வாரது நிஅமத்தாக பாக்கியத்தா சொல்லி இப்படி எல்லாம் அதாவது இந்த 5 வசனமும் அதாவது அந்த ஷாம் பிரதேசம் பரக்கத்து பொருந்தியது என்பதற்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல திட்ட தெளிவாக சொன்ன ஆதாரங்கள் சொல்லி இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இந்த இடத்துல எதுலையுமே அதாவது ஷாம்னு சொல்வார்கள். ஆனா அந்த பைத்துல் மக்திஸ் அதை சூழ உள்ள பகுதி என்றால் அது என்னது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஷாம்னு சொல்லக்கூடிய நாடாக நாம் பார்க்க சிரியா, லெபனான், ஜோர்தான், பலஸ்தீன், இந்த நாளிலையும் முக்கியமான எங்களுக்குரிய இடம் வந்து பலஸ்தீன் என்பதுதான்.